இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டின்னு பெருமையா சொல்லிட்டு இருக்கிற இதே கோயம்புத்தூருக்குள்ள வெளியில சொல்லவே அசிங்கப்படுற அளவுக்கு ஒரு கொடுமை நடந்துட்டு இருக்கு. கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் பக்கத்துல இருக்கிற அண்ணா நகர் பகுதியில முன்னூறுக்கும் மேற்பட்ட பட்டியலின குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க இருக்கிறவங்க படிக்கவும் வேலைக்கு போகவும் இங்க இருந்து இருபது கிலோமீட்டர் கவர்மெண்ட் பஸ்ல போய் தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இதுக்காக பல வருஷம் கோரிக்கை விடுத்ததுக்கு அப்புறமா இந்த பகுதிக்கு ஒரு சில கவர்மெண்ட் பஸ்ஸஸ் வந்து போகுது. ஆனா இதுக்கு பக்கத்திலேயே இருக்கிற கெம்பனூர் கிராமத்துக்கு வர இருபத்தொன்னா நம்பர் பஸ் மட்டும் இந்த அண்ணா நகருக்கு வர்றதில்ல. ஊருக்குள்ள நிக்கிற கவர்மெண்ட் பஸ் அங்கிருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் கூட இல்லாத இந்த கிராமத்துக்குள்ள வர தயங்குறது ஏன் அப்படிங்கிறது தான் இந்த கிராமத்துல இருக்கிறவங்களோட நியாயமான கேள்வி.
ஒரே ஒரு பஸ் டுவெண்ட்டி ஒன்னுங்கிற பஸ் மட்டுமே இந்த அண்ணா நகர் பகுதிக்கு வர வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. நைட்டில் வந்து மேக்ஸிமம் பகலில் ப்ராப்ளம் இருக்கோ இல்லையோ, இப்போ வயசானவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, யானைகள் தொந்தரவு இருக்கக்கூடிய பகுதி தான் இது. இப்படி நடந்து போய் ரொம்ப ரொம்ப நடந்து நடந்து எவ்வளோ வருஷம் தான் நடக்க முடியும்? பஸ் ஸ்டாப் கொடுத்துருக்கீங்கல்லங்க சார், அப்போ பஸ் ஸ்டாப் இருக்கும்போது பஸ் வந்து திரும்பட்டும். ஒரு அவசரம், ஒரு எமர்ஜென்சி, ஒரு உடம்புக்கு சரியில்லை, பஸ் வந்து அந்த அந்த டைமில் இருந்தால் போன ஸ்பீடில் ரிட்டர்ன் ஓடி வரலாம். ஆட்டோ பிடிச்சி வரோம், நூறுரூபா கொடுத்து ஆட்டோ பிடிச்சி வரோம். டெய்லியுமே அந்த மாதிரி வர முடியாது இல்லப்பா. இதுதான் எங்கள் சூழ்நிலை. பேருந்துங்கிறது பொது தேவை, எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய இடத்துக்கு வாங்க, எல்லா மக்களுக்கும் உபயோகப்படக்கூடிய நேரத்துக்கு வாங்க.
இந்த பஸ் வந்து அண்ணா நகருக்கு போய் திரும்பிட்டு வந்துச்சுன்னா அந்த ஊர் மக்கள் வந்து கடைசி ஸ்டாப் வந்து டவுனுக்கு வரும்போது முதல் ஸ்டாப் ஆயிருது. முதல் ஸ்டாப் ஆகிறதுனால அவங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து ஏறி அந்த பஸ்ல எல்லாம் உட்கார்ந்துக்கிறாங்க. அவங்க உட்காரும் போது அவங்க கூடவே சீட்ல ஈக்குவலா உட்கார்றதோ அல்லது அவங்க உட்கார்ந்து ஃபுல்லாயிருச்சுன்னா இந்த தாழ்த்தப்பட்டவன் இந்த கீழ் ஜாதிக்காரன் உட்கார்ந்துட்டு வரும்போது நான் நின்றுட்டு வர்றதா அல்லது இவன் கூட ஈக்குவலா உட்கார்றதாங்கிறதா உண்மையான பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல அந்த பஸ் அங்க இருந்து போகுதுங்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த பஸ் வந்து அண்ணா நகருக்கு விடாம இருக்கிறாங்க. கிராமங்கள்ல வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தண்ணி டம்ளர், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கட்டிங் கடையில முடி வெட்ட மாட்டாங்க, சுடுகாட்டுல ஈக்குவலா புதைக்க விட மாட்டாங்க, தனியா தான் புதைக்கணும். இது பரவலா எல்லா ஊர்கள்லயும் இருக்கும். ஆனா தமிழ்நாட்டிலேயே ஒரு கவர்மெண்ட் பஸ் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏறி உட்கார்ந்துருக்குவாங்கிறதுக்கு வேண்டி அவங்களுக்கு விடாம இருக்கிற ஒரு கொடுமை நடக்கிறது இந்த ஒரே பகுதி கோவை தொண்டாமுத்தூர் கிட்ட கெம்பனூர். ஜாதி ஒழிப்புக்காக இந்தியாவில் எங்குமே நடைபெறாத புரட்சிகளை செய்த கலைஞருடைய ஆட்சியின் வழிதோன்றலா இருக்கிற ஸ்டாலினுடைய ஆட்சியில ஒரு ஜாதி தீண்டாமை கொடுமையை ஒரு அரசு பேருந்தில் கடைபிடிச்சு இப்படி பண்றதுங்கிறது, நான் ஒரு திராவிட இயக்கத்துக்காரனா ஒரு திமுகவை ஆதரிக்கிறவனா இருந்தா கூட இந்த விஷயத்தில் இவர்கள் செய்வது மிக மிக திமுக, அதிமுக, பிஜேபி, அதாவது எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஜாதியா ஒன்னா நிக்கிறாங்க.
அண்ணா நகர்ல ப்ராப்பர் கவர்மெண்ட் கட்டி கொடுத்த பஸ் ஸ்டாப் இருக்கு, நல்ல ரோடு வசதி இருக்கு, ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஆனாலும் கெம்பனூருக்கு ஒரு நாளைக்கு பதினாறு வாட்டி இயக்கப்படுற இந்த இருபத்தி ஒன்னாம் நம்பர் பஸ் அண்ணா நகருக்கு வர்றது இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு தீண்டாமை இவ்வளவு பெரிய ஒரு ஊர்ல அப்பட்டமா நடக்குது.
என் ஓட்டு விவசாயிக்கு தான்.